பரிசுகளோடு ஆரம்பமாகிறது. ஆரம்பமாக இந்த மாணவர்களுக்கு 25 நாட்கள், அதுல 20 நாட்கள் சிறப்பான முறையில் முழுமையாக வகுப்புகள் நடந்தது. அந்த வகுப்புகளுக்கான தேர்வுகளிலே தேர்ச்சி பெற்று அதிலே முதல் 2 இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்படுகிறது. முதலாவது பரிசு சி செக்ஷன் மாணவர்களுக்கானது P Ismail. Second prize S Abdul Sadiq. Third prize Mohammed Abdullah. S Saliha. பரிசுகளை உடைய பாசத்திற்குரிய சகோதரர், எங்களோடு பல ஆண்டுகளாக இந்த கோடைகால பயிற்சி வகுப்பில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய முகமது ரஃபீக் அவர்கள் வழங்குவார்கள். பி செக்ஷன் மாணவர்கள் ரேங்க் பிரைஸில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசு வழங்கப்படுகிறது. முதல் பரிசு எஸ் சாபிதா, இரண்டாவது பரிசு பல்கிஸ் ஃபர்ஜானா, மூன்றாவது பரிசு நசீகா. இந்த பரிசுகளை என்னுடைய தகப்பனார் அவர்கள் வழங்குவார்கள். பல்கிஸ் ஃபர்ஜானா, நசீஹா. ஏ செக்ஷன் மாணவர்களுக்கான பரிசு வழங்கப்படுகிறது. முதல் பரிசு S Shaji Sahana, second prize M Thoyiba, third prize Jumana Thowfika. சகோதரர் ரஹமத்துல்லா அவர்கள் வழங்குவார்கள். முதல் பரிசு, second prize Thoyiba, third prize Jumana, third prize Thowfika. அல்ஹம்துலில்லாஹ்.